Pichumani Pichumani இங்கே வா, வாடா இங்கே வந்துட்டு போருக்கா.
என்ன
உன்னோட முக்கியமான கதை ஒன்று கேட்கணும், இங்கே வா, இங்கே வா.
என்ன அலுவல்?
உன்னை தான் இவ்வளோ நேரம் உனக்காண்டி தான் காத்து கொண்டிருக்கு.
உன்னோட
வா இங்கே இங்கே வா.
என்ன அலுவல்? என்ன அலுவல்?
அலுவல் முக்கியமான அலுவல், வா இங்கே வா.
என்னப்பா என்ன என்ன அலுவல்? ஓ அப்புறம் பின்னேரம் பார், எனக்கு இங்கே அலுவல் நேரம் போட்டு தான் விரட்டம்.
அலுவல் அலுவல் இல்லை, இங்கே உன்னோட தான் அலுவல்.
அப்போ
நீ இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்க.
அவங்க கூப்பிட்டு வந்து போகிறாங்க.
அவன் நீ இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்க இல்லையா?
ஆ நான் என்ன செய்யணும்?
நீ தானே இந்த வேலையெல்லாம் பார்த்து போட்டிருக்க.
என்ன வேலை பார்த்தது?
கிளியில கிழிக்கிறாங்கல்ல, உன்னை பேரை கேட்டால் கிழிக்கிறாங்க. ஒரு நாரி போய் கிடக்கு எல்லாம் எல்லாரும் தான்
யார் யார் கிழிக்கிறது? எல்லாரும் வந்து ஊர்ச்சனம். ஆ இந்த ஊர்ச்சனம் என்ன வேலை?
ஊர்ச்சானா கிழிக்கு. நீ யாரு? நீ இப்ப என்ன குட்டடியில பிடிச்ச இருக்கிறாரா?
ஆ என்ன செய்தலாம்?
என்ன செய்யணாடா உனக்கு தெரியாம இருக்கு. உனக்கு நீ செய்த வேலையில உனக்கு தெரியாம இருக்கு.
ஊர்ச்சனம் கிழிக்கிற அளவுக்கு நாங்கள் என்னப்பா என்ன செய்தாங்க?
செய்து போட்டியலேடா.
அதான் என்ன செய்தாங்கன்னு சொல்லுங்க.
அதாவது உனக்கு தெரியும் தானே, உனக்கு செய்த உனக்கு இந்த வேலைகள் கிரிமினல் வேலை செய்த உனக்கு தெரியும் தானே.
ஆ
நீ இப்படி செய்வ நான் எதிர்பார்க்கல. நான் அவன்கிட்ட அடிச்சு சொன்னான், ஐயோ அவன் அப்படி செய்திருக்க மாட்டான், அவன் அப்படி செய்திருக்க மாட்டான் சொன்னான்.
ம்
ஆ நீ செய்திருக்கிறியாடா அப்படி? நான் நினைக்கல எப்படி நீ செய்வேன்.
சரி, அதை விடுங்க. நான் அதை பற்றி ஒன்றும் கேட்காங்க நீங்கள்.
என்ன அதை பற்றி கேட்காங்க?
அப்போ
அப்படி நீ இப்படி செய்திருக்கிறாடா அப்படி கேட்க அவனுக்கு கொண்டா என்ன கதைடா பாரு. நீ ஏன் அப்படி செய்யணும்? சிஸ் நான் எதிர்பார்க்கல நீ அப்படி செய்வான்.
ஊர் சனமாக வச்சது
பின்ன என்ன இதுல இப்போ இதுல போ அவன் கடைக்காரன் கேட்கிறான், என்ன இப்படி உந்த கடை என்ன பிச்சு மணி இப்படி செய்து போட்டான்?
இந்த ஒன்ற கடைக்காரனும் அவன் என்ன சொல்லுங்க, அவன் உரட்டு வேலை செய்கிறவன் சொல்லுங்க தானே. அவன் கதை விட்டு கதை கேட்கிறான். அவன் உரட்டு வேலைகளுக்கு நீங்கள் போகக்கூடாது.
சி
அவன் ஆட்டியன் கதையில கேட்டு நீங்கள் கேட்காதீங்க. விளங்குது. ஊரில் அப்போ 4 பேர் 4 விதமாக கதைக்கத்தான் செய்வாங்க. எல்லாட்ட கதையையும் கேட்டுக்கொண்டு இருந்தால் நாங்கள் வாழையிறாது.
இது நாலு பேரும் நாலு விதமாக கேட்கல, ஒரே மாதிரி தான் கதைக்கிறான்.
ஆ அப்போ
சிஸ் உன்னை தான் சொல்றானோ.
உண்டை தான் சொல்கிறாங்க திருப்பி திருப்பி.
ஐயோ மானம் போகுதப்பா, நான் இப்படி செய்ய வேண்டிய எதிர்பார்க்க.
என்ன இப்போ ஊர் ஃபுல்லாக கதைச்சு மானம் போகிற அளவுக்கு நான் என்ன செஞ்சு நான் அதான் என்ன செய் ஆ
உனக்கு தெரியும் தானே, உன்னை மனச்சாட்சியை தொட்டு சொல்லு. நீ இப்படி செய்தது எனக்கு என்ன ஐயோ நினைச்சு கூட பார்க்கலாம் கிடக்கு. மரியாட்டை இல்லை, என்ன மரியாட்டை இல்லைடா ஊரே.
என்ன உங்க அந்த களவெடுத்த அந்த ஏதோ அதைத்தான் சொல்லி திரியிறாங்களா ஊருக்குள்ள.
அது என்ன நடந்து?
அது இந்த எங்களோட திரிவான் அவன் களவெடுத்து போட்டான்.
ஓ
அந்த கோயில் உண்டியல் உடைச்சு போட்டான்.
ஓ
அதே போல அங்குசனம் பார்த்து வந்து கேட்டிருக்கான் போல.
ம்
ஏன்னா தெரியாது, நான் அவங்களோட போய் அதில் இருந்தேன். நான் அப்போ சேர்ந்து சேர்ந்து களவெடுத்தேன்னா இப்போ கதை போகுது.
ஆ நீ சேர்ந்து களவெடுத்த.
ஆனால் நான் போவே இல்லை, எனக்கு தெரியாது அவங்களை.
ஆ ஆ அதப்ப
அதுக்கு தான் அது இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முதல் அப்போ ஓ 3 பேர் சேர்ந்து கோயில் உண்டியல் உடைச்சது.
ஆ 2 மாதத்துக்கு முன் 3 பேர் சேர்ந்து களவெடுத்துங்க.
அது நான் உடைக்கல, அங்குசான குடியிருந்தவன் தான் உடைச்சது.
ஆ ஆ
அங்குசான் என்ன குடிக்கொண்டு போனது.
ஆ
நான் அந்த வேலியோட நின்று டோச்சு அடிச்சு நின்று கொண்டு நின்றுட்டேன்.
அப்ப நீ தானே போன் இரவு போயிருக்கிற களவெடுக்கிற.
சும்மா போனேன். ஆனால் எனக்கு தெரியாது, இவங்க இப்படி தூக்குவான்னு தெரியாது, தூக்கி கொண்டு போட்டான்.
ஆ சி
அதுக்கப்புறம் போலீஸ் ஏதாவது பிடிச்சான்னு சொன்னாங்க. அங்காளி பக்கம் போயில்லை, என்ற பங்கும் அவன் தெரியல.
சி
ஆனால் அது லீக் ஆகாது.
அது இல்லை, அது வேற.
அப்ப
அது அது அதுவும் ஒரு அரியணை வேலை பார்த்துருக்கிறீர்கள்.
ஓ அது இல்லை.
இது அது இல்லை, இது எங்க அது என்னடா
ஆ இதான் சொன்னாங்க உங்களுக்கு.
இது உங்க ஊர்ல எல்லாரும் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. தண்ணி எல்லாம் போனா தண்ணி எல்லா இடத்துல உலாக்கணத்தடியில் அவனு கதைக்கிறான்.
ஆ
கடையில போனா கடையில கதைக்கிறாங்க.
ஆ
வெள்ளன பழக்கடையை போனா அவர் பாலக்குள்ள பேர் அந்த ஆள் இழுத்து வச்சு சொல்லுது, நான் Pichumani இப்படி செய்து போட்டான்.
ஓ ஆ
அப்ப எனக்கும் ஒரு மாதிரி கிடக்கு. சி இந்த நண்பர் ரெண்டு பேரை சொல்ல எனக்கு ஒரு மாதிரி கிடக்கு.
ஆ
நான் எதிர்பார்க்கல நீ இப்படி செய்வேன்.
ம். அப்போ இவங்க அதைத்தான் சொல்கிறாங்க உங்களை களவைத்தான். அப்போ
சி களவு, அது களவு, அது இல்லை, களவு இல்லை, அது அவ்வளவு பெருசு. என்னடா அப்ப
அப்போ என்ன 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 இது
இது நீ உனக்கு தெரியுதாடா? இப்ப கெட்டடியில இப்ப ரெண்டு மூணு நாளே முடிச்சு இருக்கிற
இந்த கள்ளக்காணி எழுதினதோ?
கள்ள காணி அது என்ன?
ஓ அது இவங்க இந்த கொஞ்சம் பேர் இந்த செம்மணி இருக்குல்ல, செம்மணிக்கு அங்காளி பக்கங்களில் இருக்கிறது இந்த ஏரியாவில் இருக்கிற அந்த வெளி வளவுகளை ஃபோட்டோ எடுத்து வெளிநாட்டுக்காரருக்கு அனுப்புறது.
ஓ ஆ அது என்னண்டா என்னண்டா அது?
இதங்கட வளவு இங்கே ஃப்ரீயாக கிடக்கு, நீங்கள் எவ்வளோத்துக்கு விற்கலாம், அட்வான்ஸ் அனுப்புங்க, நீங்கள் வந்தோடனே உங்களுக்கு எல்லாம் உள்ள இதெல்லாம் வந்து பொய்யான இதுகளெல்லாம் காட்டி எங்கட காணின்னு சொல்லி பொது காணியை விற்கிறது.
ஓ ஆ ஆ அப்படி.
ஓ அப்படி இவங்க செஞ்சவங்கள அதுக்குள்ளே என்ன இன்வால்வாக பார்த்தவங்க.
ஆ ஆ
நான் போய் அப்போ இந்த கள்ளக்காணி விற்கிறதுகளுக்குள்ள நான் போய், ஆனால் நிறைய காசு வரும்.
சி
ஓ நிறைய வட்டி வரும். அப்போ நான் அதுகளையும் அவங்க சில ஊர்களுக்கு சொல்லியும் இருப்பான்.
நீ அவங்க போயிருக்கிறா கூட கதையை பார்க்க.
அதான் சும்மா போய் பார்த்தேன் நான் என்ன அவன் எனக்கு என்னன்னா அவங்க இதுவும் அவங்க சென்ற வேலை தான்.
ஆ சி உனக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை.
ஓ இது ஒரு போகிற ஒரு இல்லை இல்லை இது ஒரு நல்ல பிஸ்னஸ். நான் சொன்னா அட இப்போ வேலையில் ஒன்றும் இல்லை, வேலையில் போனால் அவங்க காசு தராங்க இல்லை, மற்றது பகல்கள் இதுகளில் போய் வெயில்களுக்கு ரெண்டு முறிஞ்சு உழைச்சாலும் ஒரு நாள் சம்பளம் 3000 தான் தராங்க.
ஆ ஓ அது அது தெரிஞ்ச விஷயம் தான்.
இது ஒரு காணி ஒன்று சுருட்டி கொடுத்தா ஒரு 20 லட்சம் 30 லட்சம் வருகலாம்.
அதுவும் ஒரு இதா செய்கிற.
ஓ வருகலாம்னு சொன்னான்.
ஓ அவ இருக்கிற அது அது ஆ உனக்கு அது நல்லா இருக்குதானே.
அப்போ நான் போனது அப்புறம் அதுக்கும் கொஞ்சம் இல்லை, அது கொஞ்சம் வளம் வேணும். நல்லா உருட்டு உருட்டாண்டு உருட்டி விலாசம் காட்டி எங்கட எங்கடெல்லாம் சொல்லி மற்றது நாங்கள் கதைக்கிறத கதையை கேட்டால் அவன் நம்பணும்.
அது உனக்கு உருட்டுறது, பிரட்டுறது, ஆமையை பிரட்டுறது, அந்த தில்லு முள்ளு அதெல்லாம் தெரியும் தானே உனக்கு. அது அது சார் நீ நம்ப கூடியா சொல்லுவேன். இப்ப எனக்கு இப்ப சுத்துற மாதிரி.
அப்படிதான் அப்படின்னா நான் நம்பக்கூடிய மாதிரி சொல்லி விற்கணும்.
ஆ சரி
அப்போ நான் அப்புறம் அது பார்த்தேன், எனக்கு அது அது கொஞ்சம் சரி வரையில்லைன்னா ஓ ரெண்டு அதையும் விட்டுட்டேன்.
அது கஷ்டம் தொழில். இப்ப அது இல்லை, அது இல்லை.
ஆனால் அதுகளும் ஊருக்க கதைக்க மாட்டாங்க.
இப்ப நீ சொன்ன களவும் இல்லை, காணி உருட்டும் இல்லை.
அப்போ ம்
இது அதை விட ஐயோ இன்று ஆத்தி எனக்கும் நினைக்க எனக்கு வெக்கமா கிடக்கு.
அதை விட இது என்னப்பா இது? ஆ சரி என்னன்னு சொல்லு, நீ என்னன்னு சொல்லு. சரி வா சொல்லு, நீ என்னன்னு சொல்லி போட்டு போ.
உனக்கு தெரியும், உனக்கு நீ மனச்சாட்சியை சொல்லி சொல்லு.
நீ எனக்கு மண்டை வடிக்குதாப்பா, என்னன்னு சொல்லி சொல்லு என்னப்பா.
இல்ல இல்ல மண்டை வலி எனக்கு வலிக்குதுடா மண்டை, எனக்கு மண்டை வலிச்சு ஐயோ நான் அப்படி அந்த ஆட சத்தியம் பண்ண ஒரு ஐயோ Pichumani செய்ய வாய்ப்பே இல்லையான்னு.
அப்போ என்னன்னு சொல்லு. ம் என்ன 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 இவன் இந்த தோட்டத்துக்குள்ள இதுகள் பிடுங்கி வித்தது களவா எடுத்து அதுவே இந்த இந்த தோட்டங்கள் இருக்குல்ல, உங்களை தோட்டங்களுக்குள்ள இரவில் வந்து பூசாணிக்க, அதான் அதை வந்து இரவில் பூசாணிக்காய் கொண்டு வந்து பிடுங்குறது ஒருத்தருக்கும் தெரியாம.
அது என்னது? ஓ தோட்டங்கள் என்ன? உங்க எல்லா இடம் தோட்டம் தானே, அப்படி எல்லாம் நிக்கா? ஆ நீ தானோ? ஆ
ஓ நானும் உங்களும் வந்து இந்த லேண்ட் மாஸ்டரில் கொண்டு வந்து இரவு 12 1 மணிக்கு இல்லை லேண்ட் மாஸ்டரை விட்டுட்டு ஒரு தான் இதுக்கு இறங்கினான்டா நாங்கள் இதுக்கு இறங்கினோம்னு சொல்லி சொன்னால் வாழைக்குழியில் அர்த்தம் தேத்துறது, ஓ பூசணிக்காயில கொண்டு வந்து ஏற்றுறது, ஓ அப்படி ஏற்றி கொண்டு சந்தையில அடுத்த நாள் காலம் கொண்டே விற்கிறது.
அது ஆ அது எல்லாம் களவு. ஆ சி அப்படிதான் செய்திருக்கிறீங்களா?
அப்படியும் போயிருக்கு. ஒரு அதைத்தான் சொல்கிறாங்க.
நீங்க என்ன மனுஷர்ரா? இல்ல சனம் எவ்வளவு கஷ்டப்பட்டு தோட்டங்களை செய்ய, உங்களுக்கு உழைச்சி இது பண்றதுக்கு வேற இது இல்லையே என்ன?
ஏன்னா விளங்கிட்டு அது ஆனால் சொல்ல இல்லாது சில அதுதான் ஒன்றும் தெரியல.
இல்ல நான் இப்போ இதை சொல்ல இல்லை, இந்த களவும் இல்லை, காணி பிரச்சனையும் இல்லை, இது ஒன்றும் இல்லை.
இல்லை இது இல்லை, இல்லை இல்லை இது இல்லை இது இல்லை இது இல்லை அந்த
அப்ப என்ன அவன் அவன் ஐயோ மரியா எடுத்துறானப்பா ரோட்ல போ அக்குட்டி இங்க வா, உந்த நண்பன் தானே Pichumani, இவன் இப்படி செய்வானோ, ஐயோ ஊர்ல எங்க முழு பேருக்கும் பரவி.
இல்லை ஏன்னா விளங்கிட்டு அது. ஓ இல்லை ஏன்னா விளங்கிட்டு அது என்னன்னா, ஆனால் உனக்கு இல்லை சொல்லலாம் கிடையாது.
சொல்லு என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு, நீ சொல்லு, உனக்கு தெரியும், நீ உன் மனச்சாட்சியை தொட்டு சொல்லு, உனக்கு தெரியும் அது.
ஆனால் அதுதான் ஒன்று தெரியாது. இல்லை ஆ ஆ தெரியும்.
உனக்கு தெரியாம உன்னை செய்திருக்க மாட்டானே.
ஆ
ஆனா நீ நினைச்சிட்டு இருக்க ஊர்ல இருக்க ஒருத்தனுக்கும் தெரியாது.
ஆ அதான் அந்த ஒரு சந்தியில் இருக்கிற அந்த பண்ணை மாடு இருக்குல்ல, அதுல இருந்து ரெண்டு மாடை விட்டு கொண்டே வித்தனாங்களோ அதான் தெரியல.
விளங்க. ஓ
இதில் ரச்சிக்கு கொண்டே வித்தது.
அங்க அந்த புரட்சிக்கு அந்த கொலைக்களங்கள் அதுல அந்த செய்தியெல்லாம் வந்துச்சு.
ஓ கொடுத்தது. ஓ அதான் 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 கதைக்கணுமா?
அது ஓ அது செய்தியெல்லாம் வந்தது.
ஓ அதுவும் இல்லையா?
சரி அதுவும் இல்லை, அதுவும் இல்லை.
அப்போ என்ன பார்க்கணும்?
முக்கியமான ஐயோ நீ இப்போ 2 நாளைக்குமா செய்திருக்கிறாடா.
2 நாளைக்கு முதல்ல
2 நாளைக்கு அப்புறம் நீ பிடிச்சோன்னு எனக்கு நினைச்சு கூட பாக்கலாக்கல. சிஸ்
என்ன செஞ்சாங்களா? அப்போ 2 நாளைக்கு முதல்ல
கூதாரியா என்னடா
என்னப்பா எனக்கு ஒன்றுமே விளங்கலையே. இப்போ என்ன செய்த நான்?
இந்த மூஞ்சிய காட்டு நீ செய்திருப்ப சனம்.
என்ன செஞ்சேன்? இப்போ என்ன செஞ்சேனான்னு சொன்னேன் அப்பா.
உனக்கு தெரியுதாடா, நான் சொல்லணும் செய்தவனுக்கு தெரியாம நான் என்ன, எனக்கு கொஞ்சம் தெரிஞ்ச அளவு எனக்கு மண்டை வலிக்குது.
சரி நீ இப்படி, சரி நீ இப்போ நீ என்ன அப்போ என்ன செஞ்சான்னு தெரியா? ஆ சரி நீ தெரிஞ்ச கொஞ்சத்தை சொல்லு.
இப்படி இப்படி ஒரு மனிதன் செய்யலாமோன்ற ஒரு கேள்வியும் இருக்கு எனக்கு.
ஆ சரி தெரிஞ்ச கொஞ்சத்தை சொல்லு. கொஞ்சத்தை சொல்லு. தெரிஞ்சதை சொல்லு.
எனக்கு நினைக்கலாம் கிடக்கு, ஐயோ இப்படி ஒரு மனுஷன் இருப்பான், ஐயோ உலகத்துல இப்படி ஒரு மனுஷன் ஒரே ஒரு தான் இருக்கிறான், அப்படி ஒரு மனுஷன்.
தெரிஞ்சதை சொல்ற தெரிஞ்சதை சொல்ல தெரிஞ்சது. அப்போ என்னன்னு சொன்னார்?
நீ ஒரு பார்த்தா ஊருக்கா வெள்ளையும் சொல்லேமா ஒழுங்கா வலிக்கிட்டு கொண்டு திரியிறீங்க, ஏதோ அந்த மேடை பேச்சு எல்லாம் பெரிய பொங்கி முழக்குறீங்க.
ம் ம் ம்
ஆனா செய்யற வேலையெல்லாம் அநியாயமா கிடக்கு. இப்ப நீ சொன்ன நாலஞ்சு அது சொன்னி களவெடுத்திருக்கிற, காணிய வித்திருக்கிற, கள்ள மாடு கொடுத்துருக்கிற, அப்படி எல்லாம் செய்திருக்கிறீ.
அப்போ என்ன செஞ்ச? ம் ம்
பார்த்தா மரக்கறிகள் அதுல கஷ்டப்பட்டு ஜனம் முளைக்க நீங்கள் அதையும் களவெடுத்து ஏற்றிருக்கிறீர்கள்.
ம்
அதெல்லாம் கூட இது நீ ஐயோ இது நான் சொன்னா சட்டி
என்ன என்னன்னு சொல்லணும் அப்போ?
சி
என்ன அப்படி நாங்கள் என்ன ஒன்றும் செய்யலை. இப்போ இதுகளெல்லாம் ஏற்கனவே கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்ச விஷயம். இதை சில பேர் சொன்னாலும் ஊர் பரவி ஊர் சிரிக்குதுன்னு சொல்லலாம்.
இது நீ செய்வான்னு நான் எதிர்பார்க்க.
இதை விட நாங்கள் வேற ஒன்றும் செய்யலை.
அது இப்ப 2 நாளுக்குள்ள செய்திருக்கிறீல்ல நீ.
அப்போ இந்த போன போயாவுக்குள்ள இதன்னதோ போயாக்குள்ள அந்த களவா போத்துலோல் சாராயங்களை எடுத்து வச்சு பிளாக்ல கூட காசுக்கு விற்றது.
என்னது கருப்புல கருப்புல அது அதே இப்போ போன வெய்ய எனக்கோ
அது இப்போ இந்த போன போயா போன எல்லாம் எடுத்து வச்சு உள்ளால கொடுத்தனாங்க.
வீட்டுக்கு களவா வச்சு அது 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 வேணும்.
களவுக்கா வச்சு களவா விற்றது. அப்புறம் அவன் அங்கு அங்கேயோ கசிப்பழம் வாங்கி வந்து வச்சுருந்தவன் அதுகளையும் கொடுத்தனாங்க.
அது வேணும். எல்லாம் கொடுத்து நாரடிச்சு பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளை நாரடிச்சு குடும்பங்களுக்குள்ள சண்டை வர வச்சு
அதெல்லாம் ஏனெண்டா போயா வந்தோடனே வெள்ளி வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு 4 நாளும் பூட்டு. அப்போ நாங்கள் உள்ளால வித்தது.
உங்களுக்கு கொந்தாயம்
அதைத்தான் சொல்கிறாங்க அவரோட, அதே சொல்கிறாங்க.
உள்ளால வீடு வழியை வச்சு விற்கிறது. அதுவும் இல்லை.
அப்போ
இது இனி இல்லைன்னா பிரகண்டமான பிரச்சனையாப்பா எனக்கு இந்த ஐயோ.
அதை விட நாங்கள் ஒன்றுமே பெருசாக செய்கிறோம் இல்லையே, ஒன்றுமே தான் பிரச்சனை.
நீ இப்ப சொன்னதெல்லாம் சின்ன நாக்கடை கதவோட பாக்க ஜாத்தே என்னடாப்பா சொல்லண்டாப்பா.
என்ன ஒருவேளை அந்த இதாக இருக்குமோ என்ன கூதாரியம், நாங்கள் அப்படி ஒன்றும் செய்கிறோம் இல்லையே ஊருக்குள்ள. எதாக இருந்தாலும் நாங்கள் வெளி ஊருக்குலாம் காட்டுறது.
சரி
ஏன்டா உள்ளூருக்குள்ளே எங்களை ஆக்களை யாருன்னு தெரிஞ்சு பிடிச்சிருவாங்க.
பிடிச்சிருவாங்க. இப்ப நீ சொன்ன அஞ்சு விஷயமே அஞ்சு விஷயம் செய்திருக்கிற அஞ்சு விஷயமே வந்து இவ்வளவு காலம் எனக்கு தெரியாடாப்பா.
ம் ஆ ம்
நான் சும்மா உன்னா கதை விட்டு கேட்டு பார்த்தனா
அப்போ ஒருவேளை அந்த இதோ என்ன கதை கேட்டு விட்டு பார்த்தேன்.
என்னது இல்ல நீ சொல்ல வந்த சொல்லு.
இல்லை இல்லை அது வேண்டாம், அது சரி அது வேண்டாம்.
இல்ல இல்ல இப்ப இதோ சொல்லு சொல்லு.
இல்லை இல்லை நீங்கள் பரவாயில்ல. என்ன கதை இது?
இப்ப ஏதோ ஒன்று சொல்ல வந்த நீ சொல்லு.
நான் அந்த வாக்கு லவ் லெட்டர் கொடுத்தது.
இதான் அந்த சொல்லிக்கிறேன்.
அதோ
அது என்ன அது வழியா சொல்லு. இது நான் எனக்கு சொன்ன ஒன்று ஒன்று வா.
அது அங்குசன் ஆள், இந்த ஆளுக்கு ஆள் இருக்கல்லோ, அங்குசன் ஆள் வந்து உந்த உந்த வீட்டுக்கிட்ட இருந்தது.
ஓ
அது வந்து முதல் வந்து அவன் விட்டவன் வந்து அதில் அடிக்கடி போய் போய் கை கை வாரது.
போக்குல மேல அப்படி அப்படி அதால போறதா.
அப்போ அன்றைக்கு வந்து இரவு சாமன் 10 மணிக்கு பிறகு மதில் ஏறி குதிச்சு உள்ளுக்கா போனது வீட்டுக்கு.
ம் ஏ கடிதம் கொடுக்கும்.
அப்போ ஒரு கடிதம் கொடுப்பேன்,
இந்த காலத்திலேயும் கடிதம் கொடுக்குது.
கடிதம் கொடுக்குறதுக்கு உள்ளுக்கா போய் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுதான் சரி, அதை பிடிபட்டுடுவாங்க.
சியா
சிசிடிவி கேமரா கிடக்குன்னு அப்பவும் சொன்னான் அவனுக்கு.
ஆ
ஒருவேளை அதுதான் ஊர் சனம் கதைக்குதோ. அப்போ
நான் எனக்கு இப்போ இந்த நேரம் பொழுது போயில்லைடாப்பா.
ஆ
சாப்பிட்டுட்டு பிலாப்பழத்தை சாப்பிட்டு போட்டு சாப்பிட்டு இருந்தா இப்ப சமைக்கலையாண்டி போட்டு தோட்ட பக்கம் பரவன்னு வந்தேன்.
ஆ ம்
வந்துட்டு இதுல நிக்கத்தான் உன்னை கண்டேன்.
ம் அப்பா நூறு சனம் கதைச்சது.
சனம் ஒன்றும் கதைக்கல. நான் உன்னை ஊருக்கே நீ ஒரு ஜமீன்தார் மாதிரி ஏதோ ஒழுங்கா வழி கொடுத்தோன்னு திரிகிற நீ தானே.
ம்
அப்புறம் கதையை விட்டு பாப்பம் வண்டி போட்டு தான் கதையை எடுத்தது.
அப்போ ஒன்றுமே கேட்க இல்லை,
ஒன்றுமே கேட்கல. யார் கேட்கு?
சனமும் கேட்க இல்லை.
ஒரு தரம் கேட்கல. சனத்துக்கு வேற வேலை இல்லை.
ம் அப்போ ஒரு தரம் உங்களை பற்றி ஒன்றும் கேட்க இல்லை.
ஒரு தரம் உன்னை பற்றி கேட்கலையாப்பா. ஆனா நீ உன் வாயாலே ஒரு 6 விஷயத்த சொல்லி போட்டிடாப்பா.
அது
அந்த மேடை பேச்சில முழங்கு, நாங்கள் பெண்களுக்காண்டி போராடுவோம், நாங்கள் தோட்ட தொழிலாளருக்காண்டி இது பண்ணுவோம், அது பண்ணுவோம் போட்டு இங்க பார்த்தா களவெடுத்திருக்கிற தோட்டம் அவங்க கஷ்டப்படுற விவசாயத்துக்கு அவங்க எல்லாம் களவெடுத்து கொண்டு போயிருக்கிற.
ம் ம் ம்
பார்த்தா இரவுல மதுரை கொடுத்து கடிதம் கொடுத்திருக்கிற. 6 குழப்படி செய்திருக்கிறார். அப்ப நான் ஒரு கொஞ்ச நேரம் கேட்டதுக்கு நீ எப்படிப்பட்ட குழப்படியான ஆள் என்று பேர்.
அதான் அதான் நானும் அதெல்லாம் செஞ்சேன்.
என்ன அதுதான் அப்ப
இவங்கெல்லாம் என்ன செய்ய வச்சது?
என்ன என்ன ஆளப்பா ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள அதுக்குன்னா உருட்டுறா எனக்கு என்ன.
அங்குசன் அண்ட் டீம் இவங்களோட சேரக்கூடாதுப்பா. ஊருக்குள்ள நான் அந்த தான் இப்போ ஒருத்தரோட சேர்றேன் இல்லை. நான் நினைச்சேன் இப்போ
அப்ப இன்னும் கொஞ்ச நேரம் நான் கேட்டிருந்தா உன் வண்டவாளம் புல்லா கொட்டி இருப்பா கூட.
அதான் ப்ரோ, நான் தான் கொஞ்சம் அவசரம்.
அப்ப எல்லாருமே வலிக்கிட்டு கொண்டு தெரியும். ஆனா ஆக்களுக்கு உள்ளால கடுமாக்கள் உள்ள நாட்டு ஊட்டவாளி வேலையெல்லாம் செய்து கொண்டு தெரியுது.
ம் ம் உன்னையும் இதே மாதிரி
மற்றவன் மனுஷிக்கு மெசேஜ் பண்றது, கோல் அடிக்கிறது, களவு எடுக்கிறது, பக்கத்து வீட்டுக்கார வீட்டை வாழைக்குள்ளைய வெட்டுறது, இப்படியான வேலையெல்லாம் செய்து கொண்டு தெரியுறீங்களா?
வாய கிளர்னா சில விட தெரியும். ம்
அப்ப நீங்க
அதான் இப்போ நான் வந்து இப்போ நீ இப்போ இப்படி சொன்னபடியா தான் நான் என்னவோ ஏதோ ஒன்று பதறி என்னன்னு கேட்க வந்தேன்.
கேட்க உடனே ஒரு கொஞ்சம் ஒரு அரை மணித்தியாலம் என்னடா உன்னா கேட்டு இடத்த இவ்வளவு பிரச்சனை நடக்கலாம். ஒண்ணு இல்லை,
சரி, நீ இப்போ ஒருத்தருக்கும் சொல்லிப்படாத.
ஒரே சொல்ல விடுறது.
ஏ
இப்போதுல போய் உள்ள டீ திருப்பி குடிப்பேன், டீ குடிக்க வாரா போற அத்தனை இருக்கு சொல்லுவேன், ஊருக்கு போய் பரப்பி விடுவேன்.
ஆ ஆ ஒரு தடவை சொல்லக்கூடாது, ஒருத்தருக்கும் சொல்லிப்படாது.
என்னன்னு சொல்ல விடுறது.
ஆ
நீங்களாம் நம்ம மூட பேச்சில அதிசயம் சமூகத்தை நாங்கள் சீர்திருத்தம் செய்ய போறோம், சமூகம் சீரழியுது அது இதுன்னு குரல் கொடுத்து கொண்டு திரிகிறார்கள்.
ம் ம்
நீங்களே அப்படி இருந்தா மற்றவனே இருப்பான். அப்ப
அது நாங்கள் எங்களை உள்ளூருக்குள்ள இதுக்குள்ள வந்து எங்களோட சனசமூக நிலையம் இருக்குல்லோ, அதுல நான் தலைவருக்கு நிற்கிறது கேட்டேன்.
ஓ அது வேற.
ஓ ஓ ஓ அப்போ தலைவருக்கு நிற்கிறேன்னா என்ன சொல்லணும்? நான் உங்களுக்கு அதை வாங்கி தருவேன், இதை வாங்கி தருவேன், உங்களுக்கு வந்து இது வெப்பன் அது வெப்பன் எல்லாம் தருவேன்னு சொல்லணும்.
உருட்டவன் பொய் சொல்லவன்
அப்பதானே இப்போ எங்களுக்கு
அப்படி சொல்லி வந்து வார. ஆனா உள்ள நாட்டு எல்லா பிரச்சனையும் இருக்கு உங்களுக்கு. அப்படியே கோயிலுக்கு போய் களவு எடுத்திருக்கிறாரா நீ?
எல்லாரும். ஏனண்டா அது அப்படியே வாங்க, அது நான் எடுக்கல, அது இவங்களை சும்மா சப்போர்ட்டாக போனது.
அப்ப அப்ப என்ன நீ போ, நீ சப்போர்ட்டா போய் டோச்சு பிடிச்சு ரெண்டு தான் சொன்னீங்க இப்ப.
ஓ அது உள்ளுக்கு இறங்க எனக்கு பையன் நான் பெரிய மதில் உயரம், அந்த சிவப்பு கோடு.
ஆனா அங்க கடிதம் கொடுக்குறாங்க, பதில் வாங்கலாம் மாதிரி.
ஓ ஓ அது சின்ன மதில். ஏனண்டா இந்த மதில்லையும் மேலே இது கிடக்கு, பிசுங்கானுகள் ஆணியல் வச்சு கிடக்கு.
இப்பதான்டா எனக்கு உண்மையா மண்டை உரைக்கு.
ஆமாம் சொல்கிற கிழக்கு மேல் அந்த கோயில் மதில்ல மேலே பிசுங்கானுகள் ஆணியல் கிடக்கு, ஏறுனா கிழிச்சு. இது வேண்டா சின்ன மதில், இது ஜம்ப் பண்ணி பாஞ்சு போயிடல விளங்குது. நான் என்னத்துக்கு கோயிலுக்கு அதுக்குள்ள போய் அந்த அவங்கள உண்டியல் எடுத்து அவங்களுக்கு காசு என்னத்துக்கு,
அட எனக்கு எனக்கு இருள் ஏத்துற மாதிரி கதைக்காத.
என்னத்துக்கு காசு?
உன்னை நான் கூப்பிட்டு நீ உண்மையான இல்ல இல்ல நீ உண்மையான ஆளுன்னு சொன்னா உன்னை கொஞ்ச நேரம் காய்ச்சல் உண்மையா காக்கி போட்டியாடா.
கோயில் நிர்வாகம். ம்
இப்படித்தான் எல்லாரும் திரியிறீங்களா?
ம் ஆ இல்லை
திரியுது அத்தனை பேர். உன்னா நல்லவன்னு நினைச்சு கொண்டு இருந்தேன்.
ம்
உன்னட்ட சும்மா ஒரு பேச்சு கதை போட்டேன், ஒரு பொழுதுபோக்கா கதை விட்டு பார்த்தது.
ஆ ம்
ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே உண்மையா காக்கி விட்டி என்ன நான் செய்யறது?
சரி விடு. நீ இப்போ என்ன செய்ய சொல்ல, இப்போ எங்களோட கிளப் இருக்குல்ல, கிளப்புக்கு இந்த வருஷத்துக்கு வந்து கிளப்பின் செயலாளர் பொருளாளர் தலைவர் தெரிவு செய்ய போகிறாங்க.
ஓ ஆ
நீங்கள் என்ன வந்து தெரிவு செஞ்சீங்களா? போன முறை காணா போன பந்தஞ்சல் போன இல்லை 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 போன இல்லை இல்லை கிளப்பில் போன முறை காணா போன பந்துகள் நெட்டுகள் இருக்குல்ல, அதை நான் கண்டுபிடிச்சி தரேன்.
ஓ அங்கேயும் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு கடிதம் கொடுக்கலாம், கொஞ்சம் பேரை களவு எடுக்கலாம், உள்ள நாட்டு கிளப்ல இருக்க முழு சுருட்டி கொண்டு போகலாம், வெளிநாட்டு காசை மாட்டே போகலாம். ஓ அது நீ தான் எடுத்திருப்ப.
அப்போ அது யாரு
என்ன என்ன அதான் அதான் வாய் அங்கேயும் இங்கேயும் ஆடுது.
சரி. மற்றது நீ இதுகளை போய் வேற ஆக்களை சொல்லி போடாத.
டேய்
நான் வலிக்கிறேன் போட்டு தான் நான் பாரம் போட்டு. நீ நான் ஆள் நல்ல ஆளா கிட எந்த வாய கலர் விஜயம் எடுத்து போட்டு அவளோட
என்ன மனுஷர்றாப்பா, ஊருக்க வந்தா நல்லவன் மாதிரி திரிஞ்சான்.
சொல்லி போடாத ஒரு இருக்கும்.
நான் சும்மா பொழுது போயில சும்மா ஒரு இதுக்காண்டி பம்பலுக்கு தான் கேட்டது. கேட்ட இடத்துல இவ்வளவு உண்மையான விஷயங்களை என்ன நசல் வேலையடாப்பா. சே, அப்ப மற்றவங்க எப்படி இருப்பாங்க? நல்லவனா திரியிறான், நல்லவனா திரியிறவனா எப்படி வேஷம் போட்டு கொண்டு தான் திரியிறான்டா, மற்றவன் எப்படி இருப்பான்? களவு பித்தலாட்டம், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை பொம்பளை பிரச்சனை அது அடுக்கி கொண்டே போறான். இன்னொரு கொஞ்ச நேரம் கேட்டிருந்தா நான் நினைக்கிறேன் கொலகால கொண்டு வந்து நிப்பாட்டிருப்பான். என்னடா மனுஷர். நான்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.